Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் பத்தொம்போது, வாசிப்பு முடிந்தது, வாசகம் விவாதமானது, இதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். மங்களத்திற்கு தெரியாத அந்த பெண்ணின் ஓவியம் மூன்று நண்பர்கள் பார்த்தபோது அவர்கள் கண்களுக்கு தெரிந்தது. அந்த ஓவியத்தை காட்டி ஓர் முடிவுக்கு வந்துவிடலாம் என்று நினைத்திருந்த நண்பர்கள் மீண்டும் ஆரம்ப இடத்திற்கே வந்து நின்றனர். மங்களத்திற்கு தெரியவில்லை என்பதை அறிந்ததும் ராஜா, அக்கா சும்மா உங்களை டெஸ்ட் பண்ணினோம் அவ்வளவுதான், நீங்க போய் உங்க வேலையை பாருங்கக்கா. உடனே ராமு குறுக்கிட்டு மங்களத்திடம், அக்கா நேத்து ஒரு டீச்சர் பொண்ணை பத்தி எங்க கிட்ட சொன்னீங்க இல்ல? ஆமா ராமு தம்பி, அவங்களுக்கு என்ன? இல்லக்கா அவங்க வீடு எங்க இருக்கு? இதோ இந்த மூணாவது தெருவுல பெரிய வீடு அவங்க வீடுதான் தம்பி. எது எல்லாரும் அரண்மனை வீடுன்னு சொல்லுவாங்களே அந்த வீடா? ஆமா தம்பி, பெரிய கிரே கலர் கேட்டு போட்டு இருக்குமே அந்த வீடே தான். ஆனா நான் அந்த வீட்ல இருந்து யாருமே வெளியில வரதோ இல்ல உள்ள போறதோ பார்த்ததே இல்லையேக்கா. ம், நீங்க எல்லாரும் காலையில ஏந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த அம்மா வேலைக்கும் ஐயா தன்னோட ஹாஸ்பிட்டலுக்கும் போயிடுவாங்க. சாயந்தரம் அஞ்சு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அப்புறம் வெளியே எங்கேயுமே போக மாட்டாங்க. ஏன்னா சினிமா தேட்டர்லேருந்து நீச்சல் குளம், ஜிம்மு, விளையாட்டு அறைன்னு எல்லாமே அவங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கு. அந்த அம்மா மட்டும் சனிக்கிழமை விடிய காலையில வெளியில போகும். ஆனா எப்போ வரும்னு எனக்கு தெரியாது. நான் திங்கக்கிழமை சாயந்தரம் வேலைக்கு போனா வீட்டில் இருக்கும். அப்படின்னா நீங்க அவங்கள சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரங்கள்ல அவங்க வீட்டுக்கு வேலைக்கு போன போது பார்த்ததே இல்லையா? இல்ல தம்பி, அவங்க வீட்டுக்கு சனி ஞாயிறு வேலை செய்ய போக மாட்டேன். எனக்கு ரெண்டு நாள் லீவு கொடுப்பாங்க அந்த அம்மா. இதோ இந்த ராஜா அம்மா மாதிரி வாரம் முழுக்க வந்தாகணும்னு சொல்லாது அந்த பொண்ணு. ஓ அப்படியா அக்கா, இருங்க இருங்க, எங்க அம்மா வரட்டும் நான் சொல்றேன். ஐயோ தம்பி, ஏதோ விளையாட்டா சொல்லிப்டேன். அக்கா, ராஜாவோட அம்மா உங்களை வாரம் முழுக்க வர சொன்னாலும் உங்களை வேலையில இன்னும் வச்சிருக்காங்கல்ல. ஆனா வாரத்துல ரெண்டு நாள் லீவு கொடுத்தவங்க உங்களை பாதியிலேயே துரத்தி விட்டுட்டாங்க தானே. அட ஆமா ராமு தம்பி, அது என்னவோ உண்மைதான். அதுவும் இல்லாம ராஜா தம்பி அம்மா தான் என் ரெண்டு பிள்ளைங்கள படிக்க வைக்குது தம்பி. ஆ, இவ்வளவு செய்யறவங்கள சட்டுன்னு அப்படி சொல்லலாமாக்கா?
அதுதானே ராமு கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க இப்போ. மன்னிச்சுக்கோங்க ராஜா தம்பி, ஏதோ புத்தி கெட்டு போய் பேசிவிட்டேன். அம்மா கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சரி சரி ராமு, ராஜேஷ் வாங்க, நாம என் ரூமுக்கு போகலாம் என்று ராஜா கூறியதும் மூவருமாக ராஜாவின் ரூமுக்குள் சென்றனர். ராமு ராஜேஷிடம், டேய் ராஜேஷ், முதல்ல அந்த புக்கை ஃபுல்லா பார்த்துடுவோம், அப்புறமா என்ன பண்ணலான்னு யோசிப்போம். என்ன சொல்றீங்க ரெண்டு பேரும்? எஸ் ராமு, நீ சொல்றதுதான் சரி. ராஜேஷ் வா, வந்து உட்கார்ந்து புத்தகத்தை திற என்று ராமுவும் ராஜாவும் சொன்னதும் ராஜேஷ் புத்தகத்தை திறந்தான். அவர்கள் அதுவரை திறந்திடாத பார்த்திடாத பக்கத்துக்குச் சென்றனர். அதில் ஒரே ஒரு இதயம் வரையப்பட்டிருந்தது. மூவரும் சற்று நேரம் பார்த்ததுமே அது பட படவென துடிக்க ஆரம்பித்தது. அதை பார்த்த ராஜேஷ், டேய் என்னடா இது, ஒரே ஒரு இதயம், அதுவும் இப்படி வேக வேகமா துடிக்குது, இது யாரோடது? அந்த பொண்ணோட இதயமா, இல்ல அந்த அழுத குழந்தையோட இதயமா? ஏ ராஜா அண்ட் ராஜேஷ், ஒன்னு கவனிச்சீங்களா? என்ன ராமு? ராமு என்னன்னு சொல்லுடா, பாஸ் விட்டெல்லாம் பேசாத. இல்ல, முதல்ல ஒரு பட்டாம்பூச்சிக்குள்ள ரெண்டு இதயங்கள் துடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்தது குழந்தைய காட்டிச்சு, அதுக்கப்புறமா அந்த பொண்ண காட்டிச்சு, இப்போ ஒரே ஒரு இதயம் துடிக்கிறத காட்டுது. அதுக்கு என்னடா? இரு ராஜேஷ், ராமுவை சொல்லி முடிக்க விடு. நீ சொல்லு ராமு. அப்படி பார்த்தா இந்த புக்கு என்ன சொல்ல வருதுன்னா, ரெண்டு உயிர்கள்ல ஏதோ ஒண்ணு மட்டும் உயிரோட இருக்குதுன்னு நமக்கு சொல்ல வருது. அப்படின்னா அந்த பொண்ணு இல்லாட்டி அந்த குழந்தை, இதுல யாரோ உயிரோட இருக்காங்க. யார் உயிரோட இல்ல? ஏன்னா இந்த புத்தகம் நமக்கு இவங்க ரெண்டு பேரை தானே காட்டிச்சு. அதுதான் தெரியல ராஜா, யாரோ ஒரு உயிர் இறந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி ராஜேஷ், நீ அடுத்த பக்கத்துக்கு போ, ஏதாவது க்ளூ கிடைக்குதான்னு பாப்போம். ஓகே ராஜா என்று கூறிக்கொண்டே அடுத்த பக்கத்துக்குச் சென்றான் ராஜேஷ். அதில் மெல்ல ஒவ்வொரு வரியாக எழுதி காண்பிக்கப்பட்டது. அதை மூவருமாக ஒரு சேர வாசித்தனர். என்னை பிரித்தது விதி, சேர்த்திட நினைக்கிது மதி. காலமும் நேரமும் நன்றாக இல்லாததால் இந்த கதி. உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்தது விதி. வென்றிட வேண்டுமென துடிக்கிது மதி. விதியிலிருந்து விடுபட்டு தாருங்கள் நிம்மதி நிம்மதி நிம்மதி. உங்களோடு நான் பயணித்த இந்த பயணம் முடிவுற்றது. இப்படிக்கு சாண்டி என்று எல்லா எழுத்துக்களும் சற்று நேரம் பளிச்சிட்டது. பின் சாதாரண எழுத்துக்களாக மாறியது. அதனைக் கண்ட ராஜேஷ், ஏ ராமு, நீ நம்பிக்கை இல்லைன்னு சொன்னியே, இப்ப என்ன சொல்ற? இது அந்த பொண்ணோட ஆவியே தாண்டா. நம்ம கிட்ட அவளை கண்டுபிடிச்சு யார் கூடயோ சேர்த்து விட சொல்லுது பாரு. அப்படியா சொல்லுது ராஜேஷ்?
ஏ ராமு, ராஜேஷ் சொன்னதுல என்ன தப்பு இருக்குன்னு இப்படி கேக்குற? அவன் சொன்னது சரிதானே? சரி, நீங்க ரெண்டு பேரும் சொன்னதுபடி பார்த்தா அந்த கடைசி பக்கத்துல அந்த பொண்ணோட பேய், அதாவது ஓ சாரி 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 இனி அப்படி சொல்ல வேண்டாம், அந்த பொண்ணோட ஆவி ஏன் சேர்த்திட நினைக்கிது மதின்னு எழுதி காமிச்சுதான்? டே ராமு, நீ என்ன டீச்சர் எழுதினதுலேயே மிஸ்டேக் கண்டுபிடிக்கிறியா? ராஜேஷ், உனக்கு அந்த சென்டென்ஸோட டெப்த் புரியாம பேசுற. சரிப்பா, எனக்கு புரியலனே வச்சுப்போம். அப்படின்னா வேற என்ன எழுதி காமிச்சிருக்கணும் நீயே சொல்லேன். அதுதானே, வேற என்னன்னு எழுதி காமிச்சிருக்கணும் ராமு? இதுதாங்க அத்தியாயம் பத்தொம்போது. வாசிப்பு முடிந்தது, வாசகம் விவாதமானது. மங்களம் பார்த்தபோது காணாமல் போன ஓவியம் மீண்டும் அந்த பக்கத்தில் மூவருக்கும் தென்பட்டதா? மங்களத்திடம் என்ன சொல்லி சமாளித்தனர்? மேலும் புத்தகத்தை திறந்து மீண்டும் வாசித்ததில் எந்த கருத்து விவாதத்திற்கு உள்ளானது என்பதையெல்லாம் இந்த அத்தியாயத்தில் நாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். இனி விவாதத்திற்குள்ளான அந்த பக்கத்தில் என்ன இருந்தது என்பதையும், அது ஏன் விவாதத்துக்குள்ளானது என்பதையும், அந்த விவாதம் எதில் முடிந்தது என்பதையும் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.